விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்று Annamalai வீட்டிற்கு வந்து தன்னுடைய சேமிப்பிலிருந்து மனோஜின் கடனை ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டிவிட்டதாகவும் மீதியை Manoj மாதம் கட்டிவிடுவான் என்றும் கூறுகிறார். ஆனால் இதற்கு பதிலாக Annamalai மனோஜையும் ரோகிணியையும் அடித்து துரத்தி விட்டிருக்கலாம். ஏற்கனவே உனக்கு என்னுடைய 30 லட்சம் கொடுத்து விட்டேன், இந்த கடனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி விரட்டியிருந்தால் கதை வேறு மாதிரி சென்று இருக்கும். ஒரு தகப்பன் தன்னுடைய மகன் செய்யும் தவறு எல்லாத்துக்கும் பொறுத்து கொண்டே போனால் அந்த மகன் திருந்த வாய்ப்பில்லை. ஒரு கட்டத்தில் கடுமையாக கண்டித்தால் திருந்த ஒரு வழி பிறக்கும். மனோஜை Vijaya ஏற்கனவே கண்டிக்காமல் செல்லம் கொடுத்து கெடுத்துவிட்டார். அதேபோல் Annamalai யும் Manoj கடன் வாங்க வாங்க கட்டிக்கொண்டே இருந்தால் சரியாக வராது. எனவே Manoj திருந்த வேண்டும் என்றால் அவனை அடித்து துரத்தியிருந்தால்தான் சரியான முடிவாக இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு விக்ரமன் படத்தில் வரும் நல்லவர்கள் போல் Annamalai அநியாயத்துக்கு நல்லவராக இருக்கிறார். இப்படியே போனால் ஒரு கட்டத்தில் வீடு முழுவதையும் மொத்த குடும்பமும் இழக்க வேண்டிய நிலை வரும். இப்பொழுதே மனோஜை வெட்டிவிட்டு தனியாக சம்பாதித்து கடனை அடைக்க வலியுறுத்தினால்தான் மனோஜ்க்கு முன்னேற்றம் ஏற்படும். இல்லை என்றால் Manoj நடுத்தெருவுக்கு வருவது மட்டுமின்றி குடும்பத்தையே தெருவுக்கு கொண்டு வருவது நிச்சயம். இந்த கதையில் முத்துவும் மீனாவும் படிப்படியாக வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே வருவதும் மனோஜும் ரோகிணியும் படிப்படியாக தாழ்ந்து கொண்டே வருவதும் சரியாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் Rohini ரகசியத்தை தெரிந்து கொண்ட மீனா அதை வீட்டுக்கு தெரியாமல் வைத்திருப்பது மிகப்பெரிய தப்பு. வேண்டுமென்றே சீரியலை இழுக்க வேண்டும் என்பதற்காகவே அவ்வாறு செய்கிறார்கள். செத்து விடுவேன் என்று Rohini மிரட்டிய போது நீ செத்தால் சாவுடி என்று வீட்டில் மீனா சொல்லி இருக்க வேண்டும். மீனாவின் கேரக்டரை இப்போது கிட்டத்தட்ட வில்லி மாதிரி கொண்டு போவது சீரியலுக்கு மிகப்பெரிய மைனஸாக இருக்கும். எனவே இனிமேலாவது சீக்கிரம் மீனா தனக்கு தெரிந்த உண்மையை வீட்டில் உள்ளவர்களிடம் சொன்னால்தான் கதையில் அடுத்து என்னென்ன திருப்பங்கள் செய்யலாம் என்பது குறித்து யோசிக்க ஒரு அவகாசம் கிடைக்கும்.